மரியே வாழ்க, மாதா வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க.
இயேசுவின் இரத்தம் ஜெயம். மரியே வாழ்க. இறையேசுவில் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த பதிவிலே கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் என்ற மன்றாட்டை குறித்து பார்த்தோம். இந்த பதிவிலே கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும் என்ற அடுத்த மன்றாட்டை குறித்து பார்ப்போம். இதை கேட்கும் போதே ஒருவேளை நம்முடைய எண்ணங்களில் இந்த கேள்வி உதிக்கலாம், இப்போதான ஆண்டவரிடம் மன்றாடினோம், இதற்கு மீண்டுமாக ஒரு முறை அதே வார்த்தைகளை சொல்லி அதுவும் நன்றாக கேட்டருளும் அப்படின்னு ஏன் சொல்லணும் அப்படின்னு நம்மக்கிட்ட சில எண்ணங்கள் எழுவது இயல்பான ஒன்றாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த நாமம், நமக்காக கொடுக்கப்பட்ட மீட்பராய் இருக்கிற கிறிஸ்துவினுடைய அந்த பெயரை சொல்லி ஜெபிப்பது, மீண்டும் மீண்டுமாக அந்த பெயரை சொல்லி ஜெபிப்பது நன்மையான காரியமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, மீட்பரான அவர் அருட்பொழிவு பெற்றவராக இருக்கிறார். அவருடைய அந்த திருப்பெயரிலே மிகுந்த வல்லமை இருக்கிறது என்பதை பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே பவுல் அடிகளார் தெளிவுபடுத்துகிறார். 2வது அதிகாரம் 10வது வசனம், விண்ணுலகோர் மண்ணுலகோர் கீழுலகோர் அனைவரும் மண்டி இடுகிற ஒரு பெயராக, ஆற்றலுடைய ஒரு பெயராக அது இருக்கிறது என்பதை பவுல் அடிகளார் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த ஆண்டவருடைய நாமம் வல்லமை மிகுந்த ஒரு நாமம், இனிதான ஒரு நாமம். எத்தனை முறை நாம் மீண்டும் மீண்டுமாக அழைத்தாலும் அது தெவிட்டாத ஒரு இன்ப நாமமாக இருக்கிறது. அந்த பெயரை சொல்லி நாம் ஜெபிக்கும் போது இன்னும் அதிகமாக ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் கடந்து செல்கிறோம் என்பதுதான் உண்மை. அவ்வாறு ஜெபிக்கும் போது மிகுந்த நம்பிக்கையோடு நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். மத்தேயுனுடைய நற்செய்தி 15வது அதிகாரம் 21-28 வசனங்களிலே கானானிய பெண் ஆண்டவரை அணுகி வந்து மன்றாடுவதை நாம் பார்க்கிறோம். தன் மகளுக்கு பிடித்திருக்கிற அந்த பேயினுடைய ஆதிக்கத்திலிருந்து விடுதலை வேண்டி அவர் ஜெபிக்கிறார். ஆனால் ஆண்டவராகிய இயேசுவோ உடனடியாக அந்த பெண்ணுடைய மன்றாட்டை கேட்கல, கேளாதவர் போல அப்படியே நடந்து கொண்டே இருக்கிறார். அவருடைய மன்றாட்டுக்கு செவி சாய்க்க மனம் இல்லாதவர் போலவே ஆண்டவர் தன்னை காண்பித்துக் கொள்கிறார். எனினும் இவர் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அந்த பெண் விசுவாசத்தோடு பதில் அளித்து ஆண்டவருடைய அந்த உள்ளத்தை கவர்ந்தபடியினாலே இறுதியாக ஆண்டவர் அவர் கேட்ட அந்த மன்றாட்டுக்கு செவி சாய்க்கிறார். அன்பார்ந்த சில வேளைகளிலே நம்மிடமும் ஆண்டவர் அத்தகைய ஒரு மனநிலை கொண்டவராக இருக்கக்கூடும். நம்முடைய நம்பிக்கையிலே நாம் வளருவதற்கு அவர் நமக்கு நேரம் கொடுக்கிற, வாய்ப்பு கொடுக்கிற சில சமயங்களும் உண்டு. அவ்வாறு ஆண்டவர் வாய்ப்பு கொடுக்கிற தருணங்களிலே நாம் நம்பிக்கையில் தளர்ச்சி உற்று விடாமல் இன்னும் அதிகமாக நம்பிக்கை உள்ளவர்களாக ஆண்டவருடைய அந்த இரக்கத்தை இறைஞ்சுவதற்கு இந்த மன்றாட்டு நமக்கு நினைவூட்டுகிறது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் மீது நம்பிக்கை நமக்கு உண்டுதான். ஆனால் பல நேரங்களிலே தளர்ச்சியும் நாம் சந்திக்கிற மனிதர்களாகத்தான் இருக்கிறோம். அண்மையிலே ஒரு இடத்திற்கு தியானம் கொடுப்பதற்காக நான் பிரயாணித்து கொண்டிருந்தேன். எதிர்பாராத விதமாக ஒரு 3 மணி நேரத்திலே சென்று சேர வேண்டிய இடத்திற்கு 6 மணி நேரம் ஆகியும் சென்று சேர முடியாத ஒரு நிலை. ட்ரெயின் எல்லாம் நிறுத்தி வச்சுட்டாங்க. அப்போது என்னுடைய எண்ணம் இவ்வாறாக இருந்தது. அப்போ இன்னைக்கு நம்மளால் அந்த இடத்துக்கு போக முடியாது, இந்த ஊழியத்தை செய்ய முடியாது என்று நான் நம்ப ஆரம்பித்து விட்டேன். ஆண்டவருடைய ஊழியம் இருந்தாலும் நம்பிக்கையிலே தளர்ச்சி விட ஆரம்பித்தேன். இப்போ என்னோடு ஜெபத்தில் என்னை வழி நடத்துகிற ஒரு தொலைபேசியிலே அழைத்து, நான் இந்த மாதிரி மாட்டிக்கொண்டிருக்கிறேன், என்ன செய்வது என்று தெரியவில்லை, ஜெபியுங்கள் என்று சொல்லி நான் சொன்னேன். அப்போ ஜெபிச்சுட்டு எனக்கு திரும்ப சொன்னாங்க, ஃபாதர் ஜெபியுங்க, ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை கேட்பார், அன்னை மரியாள் துணை நிற்பார், அவர்கள் செயல்படுவார்கள், நீங்கள் நினைக்கிற காரியம் ஆண்டவருடைய ஊழியம் நிச்சயம் நிறைவேறும் என்று சொன்னார்கள். இப்போ நான் நின்றுக்கிட்டு இருந்த ட்ரெயின் ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டே இருந்தது. பக்கத்தில் இன்னொரு ஒரு ட்ரெயின் வந்தது. இப்போ நான் நினைத்தேன், சரி இந்த ட்ரெயின் போகுதே, அப்போ நாம் இருக்கிற ட்ரெயின்லேருந்து மாறி அந்த ட்ரெயினில் போயிடலான்னு சொல்லி இந்த ட்ரெயினை விட்டு அந்த ட்ரெயினில் ஏறிட்டேன். ஏறி கொஞ்ச தூரம் இந்த ட்ரெயின் போய் அடுத்த ஒரு ஸ்டாப்பில் நின்றுச்சு. நின்றுட்டு இருக்கும்போது நான் முதலில் அமர்ந்திருந்தேன் பாருங்கள், அந்த ட்ரெயின் இந்த ட்ரெயினை தாண்டி வேகமாக கடந்து சென்றது. நான் அந்த ட்ரெயின்லேயே நான் அமர்ந்திருந்தேன் என்றால் நான் சென்று சேர வேண்டிய இடத்திற்கு குறைந்தது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிருப்பேன். ஆனால் எனக்கு நம்பிக்கை இல்லாமல் ஆண்டவர் செயல்படுவார் என்று சொல்லியும் ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையிலே நான் செய்த ஒரு தவறிலே நான் சென்று சேர வேண்டியது இன்னும் கொஞ்சம் தாமதமாக ஆனது. அன்பார்ந்தவர்களே, பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கை இதுதான் நடக்கிறது. எனவே தான் இந்த மன்றாட்டு சொல்கிறது, கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு ஆண்டவருடைய பெயரிலே நம்பிக்கை வைத்து அவரை நாம் அணுகி செல்லும்போது நிச்சயமாக அவர் நம் மன்றாட்டை கேட்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். அவ்வாறு ஆண்டவருடைய ஆசீரை நிறைவாக பெற்றுக்கொள்ள முயற்சிப்போம். அன்பார்ந்தவர்களே, அடுத்த பகிர்விலே விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாம் இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் என்ற மன்றாட்டை குறித்து விரிவாக நாம் பார்ப்போம். மரியே வாழ்க.